புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வை கண்டித்து மின்துறை தலைமை அலுவலகம் முன்பு அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மின்கட்டண உயர்வை கண்டித்தும் ஆளும் NR Congress பாஜக கூட்டணி அரசை கண்டித்தும் மின்துறை தலைமை அலுவலகம் முன்பு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது அதிமுகவினர் தங்களது கழுத்தில் மின் ஒயர்களை மாட்டிக்கொண்டும் அலுவலகத்தின் கதவை இழுத்து பூட்டி தர்ணாவில் ஈடுபட்டு முழக்கங்களை எழுப்பினர். மின்சார கட்டண உயர்வை உடனே திரும்பப் பெற வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட 200க்கும் மேற்பட்ட அதிமுகவினரை போலீசார் கைது செய்தனர்.
மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு தமிழகத்தில் அதிமுக ஆட்சியில் அமுல்படுத்தப்பட்டது போன்று முதல் 150 யூனிட் மின்சாரத்திற்கு அரசு மானியமாக வழங்க வேண்டும். இல்லையென்றால் இந்த மின்கட்டண உயர்வு முழுமையாக அரசு ரத்து செய்யணும். 20 கிலோவாட் மின்சாரம் ஒரு வீட்டுக்கு தேவைன்னா அவங்க 10 கிலோவாட் உபயோகப்படுத்தினாலும் சரி 700 ரூபா மாதந்தோறும் நிலை கட்டணம், அபராத கட்டணம், அதே போன்று அரசாங்கத்தினுடைய அரியர் சம்பந்தமான பிரச்சனை, இங்கே இருக்கின்ற ஊழியர்களுடைய சம்பள பிரச்சனை எல்லாத்துக்குமே நுகர்வோர் தலையிலே கையை வச்சிருந்தா எப்படி இது? மின்சாரத்தை திருட்டுத்தனமாக திருடக்கூடிய கம்பெனியுடைய திருட்டுத்தனம் லைன் லாஸு கூட அதையும் நுகர்வோருடைய தலையிலே தான் அரசாங்கம் கையில் வச்சுக்குது. இது தவறான ஒன்று.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.